இந்த பிள்ளைங்களை காணுமே. டியூஷனுக்கு போறேன்னு சொல்லிட்டு வெட்டியா தெரிஞ்சுக்கிட்டு லேட்டா வர்றது. ஏன் ஆத்துக்காரர் வேற ஃபோன் பண்ணுவாரு, எங்க பிள்ளைங்கன்னு கேப்பாரு. ஏ ஆத்தாடி, இது என்ன அழகு! எனக்காண்டியாக காத்திருக்கிறியே. அடி போடி குசுந்தி, நான் பெத்த பிள்ளைங்களை தேடிட்டு இருக்க முட்டி. ஏக்கா இன்னும் வரலையாக்கா? ஆமாடி, என்ன டியூஷனுக்கு போயிட்டு இன்னும் வரலடி. ஏக்கோ கிறிஸ்துமஸ்க்கு இப்பமே சீரியல் எல்லாம் போட்டாச்சு. ஆமா பின்ன சும்மா விடுவேனா? ஏக்கோ தங்க மாதிரி ஜொலிக்குதாக்கா வீடு. சரி வீட்டை பார்த்து வாயை பொழக்காத, எதுக்காக இப்ப வந்தேன்னு சொல்லி தொலை. ஏக்கா உங்க பிள்ளைங்க கூட இல்லைனாக்கா என் பிள்ளைங்க டியூஷனுக்கு போச்சு, இன்னும் வரலக்கா. அப்படியா? அதான் என் பிள்ளைங்க லேட்டோ? ஏன்க்கா இப்படி சொல்ற? என் பிள்ளைங்க சொன்ன நேரத்துக்கு வந்துரும், ஆனா உன் பிள்ளை கூடால போயிருக்கு பத்தியா, அதனால இன்னும் பிள்ளைங்க வரல. ஏக்கா இப்படிலாம் என் பிள்ளை மேல பழி போடாதாக்கா, இப்ப வந்துருவாங்களா இருக்காங்கக்கா. நாத்தனாரே இங்க என்ன பண்றீங்க? எதுக்கு இதெல்லாம் நிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் நான் சொல்லிட்டு இருக்க முடியாது, நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அப்படியா? யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. கரண்ட் அடிச்சு ஷாக் அடிக்கிற அளவுல பெரிய விஷயம் கிடையாது, ஷாக் ஆக வேண்டாம், நான் கிளம்புறேன். ஏக்கோ என்ன காய்ச்சி உங்களுக்கு? எக்கா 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 என்னக்கா இப்படியும் விஷயம் நடக்குமா? இட்டி நடந்திருக்க என்ன பண்ணட்டும்? இட்டி நான் சொன்ன விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிவிடாதடி, மறைச்சு வச்சுக்கட்டி. ஐயக்கோ ஏதாவது பொருள்னா ஒளிச்சு வச்சிடலாம்க்கா, வாய் சும்மா இருக்காதுக்கா, ஓட்ட வாயிலாக்கா, எல்லார்ட்டையும் சொல்லிவிடுமாக்கா. ஏட்டியோ வெளியில யார்ட்டையும் சொல்லிவிடாதடி, நான் சொன்னதாட்டு. ஏக்கோ நான் சொல்லாம இருக்க நான் ட்ரை பண்றேன்க்கா.
அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுக்கா.
எதுக்குல உனக்கு பயம்?
அம்மாவுக்கு டியூஷன் டீச்சர் ஃபோன் பண்ணிட்டாங்கண்ணா.
அதெல்லாம் பாத்துக்கலாம். எதுக்காக நீ பயப்படுற? நாங்க இருக்கோம்ல, எதுக்கும் பயப்படாத. நம்ம படிக்காததுனால இவ்வளவு நேரம் முட்டு போட விட்டாவ, அது நம்ம அம்மாட்ட சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல.
இல்லக்கா என்கிட்ட பேகும் இல்லக்கா. பேக் எங்கன்னு கேட்டா என்ன சொல்றது?
எதுக்காக பயப்படுற? நாங்க இருக்கோம்ல, என்ன தப்பு பண்ணாலும் நீனும் சேர்ந்து தப்பு பண்ணு, நாங்க சமாளிச்சுப்போம். ஏட்டி எங்க பாருட்டி பிள்ளைங்க வந்துட்டு. ஏமக்களே லேட்டு. எம்மா எம்மா இன்னைக்கு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, நாளைக்கு எக்ஸாம் வேற இருக்குதா, அதான் லேட் ஆயிட்டுமா. ஏம்மா இங்கிலீஷ் படிக்க படிக்க வரவே மாட்டேங்குதுமா, ரொம்ப லேட் ஆயிட்டுமா இன்னைக்கு. ஏன் மக்களே இங்கிலீஷ் வரலைனா அதை கயிறு போட்டு கெட்டி பக்கத்துல வச்சுக்கலாம்ல. ஏம்மா உனக்கு ஒண்ணும் தெரியாது, ஏம்மா இப்படி பேசி கேவலப்படுத்துற? இடி நீ பிள்ளை வீட்டுக்கு கூட்டு போட்டி, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குடி. இடி நீ பிள்ளைகிட்ட வீட்டுல போய் பேசுடி, எனக்கு எல்லாம் போட்டபடியே கிடக்குடி. என் ஆத்துக்காரர் வேற ஃபோன் பண்ணுவாரு. ஏக்கா எனக்கு முக்கியமான வேலை இருக்குக்கா, நான் போறேன்க்கா. இடி சாயந்தரம் பேக் ஓடி போனியே, பேக் இல்லாம மாதிரி எங்க கொண்டு போட்டியே?
ஏம்மா எவ்வளோதான் பேக்கை சமக்கிறது, பேக்கை டியூஷன்லேயே போட்டுட்டு வந்துட்டாமா.
இடி தம்பி கிட்ட சொல்லக்கூடாதடி, நான் ஹோம்ஒர்க் பண்றேன்னா ஹோம்ஒர்க் பண்ணுவீங்களா டி?
ஏம்மா ஒரு நாள் எழுதிட்டு போகலன்னு என்ன பண்ணுவா? ஒன்றும் பண்ண மாட்டாவம்மா, எந்த ஆணியும் பிடுங்க மாட்டாவ. இது என்ன புது பழக்கம் பேச்சு எல்லாம்? அதான் அந்த பிள்ளை கூடால போவாதே போவாதன்னு எத்தனை நேரம் தலைப்பாடு அடிச்சுக்கிட்டேன். இனி எப்பவாவது அந்த பிள்ளை கூடால திரியறத பார்த்தேன்னா உங்களுக்கு ஒரு நேரமும் சோறெல்லாம் போட்டு தர மாட்டேன். ஏம்மா கொஞ்சம் பாருங்க, என்ன தட்டி பார்க்கணும்? ஏம்மா பாத்தியெல்லாம் என் கை சூப்பரா நல்லா தனமா இருக்கு. நீங்களாம் சோறு போட்டே தர வேண்டாம், நான் போட்டு சாப்பிடுவோமா? ஏம்மா நாங்க போறோம் சரியா? என் கால்லாம் வலிக்குதுமா. வாயும் வலிக்குதுன்னு சொல்லு. ஏம்மா என்னம்மா ஒரு மாதிரி பேசுற? காத்து கருப்பு எதுவும் பிடிச்சிட்டாமா? அடியே எடுபட்டவள அடி வாங்கிட்டு போயிடாத. சொன்ன விஷயத்த நான் யார்கிட்ட சொல்றதுன்னு குழப்பமா இருக்கேன்.
ஏம்மா என்ன விஷயம்?
சத்த வீட்டுக்கு போங்க, ஏன்னா முக்கியமான விஷயம் ஒருத்தங்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு, நான் போய் சொல்லிட்டு வரேன் சரியா? எக்கா எக்கா எக்கா, உங்களுக்கு எங்கெல்லாம்க்கா தேடுறது? உங்க வீட்டுக்கு போனேன் வீட்டுல இல்லைன்னு சொன்னாவ. இந்த டைம் நான் இங்க தானே இருப்பேன்னு தெரியும்ல, அங்க வந்திருக்க வேண்டியது தானே. ஏக்கா வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு? வியாபாரத்தை பத்தி ஒன்றும் நீ பேச வரல, சொல்ல வந்த விஷயத்த சொல்லு. ஏக்கோ ஒன்னே மாதிரி தாங்க நானும் அதிர்ச்சி ஆனேன். ஏக்கோ யார்கிட்டையும் சொல்லிவிடாதக்கா. ஏக்கோ வந்த வேலை எனக்கு முடிஞ்சதுன்னா வரேன்னாக்கா. இந்த டீ கடைக்காரிக்கிட்ட சொன்னா போதும், ஊரு ஃபுல்லா கொட்டை அடிச்சிருவா. இப்படியும் விஷயத்த சொல்றதுல எனக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷமா தான் இருக்கு. கொஞ்சம் உட்காரும், காலம் வலிக்குது. பேச்சுதாயோ. ஏ சுசுமிதாக்கா வாங்கக்கா. சுஸ்மிதாக்கா, ஏ சுஸ்மிதாக்கா, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க. ஒன்ன பார்க்கணும் போல இருந்துச்சு மக்கா, அதான் வந்தேன். அக்கா உட்காருங்கக்கா, ஒரு டம்ளர் டீ குடிங்கக்கா. ஏன் மக்கா, நான் இப்பந்தான் மக்கா காப்பி குடிச்சிட்டு வந்தேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஏஞ்சலி சொன்ன விஷயமா தான் இருக்கும், நம்ம சொல்லப்படாது, அதையே சொல்லட்டும், கேட்டுக்கலாம். கொஞ்சம் உன் காதை தான் காட்டு, யாருக்கும் கேட்டுறாம. ஏக்கோ அப்படிப்பட்ட முக்கியமான விஷயமாக்கா? என் மக்கா நீ எவ்வளோ நல்ல பிள்ளை, யார்ட்டையும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன், அதான் உன்கிட்ட மட்டும் சொல்லலான்னு வந்திருக்க மக்கா. இந்த விஷயத்த சொல்லியே டபுள் மடங்கு டீ வியாபாரத்தை பண்ணிடலாம் இன்னைக்கு. நல்ல லாபம்தான். நான் ஒண்ணுமே சொல்லலையே மக்கா, செதுக்கி வச்சு சிலையாட்டம் நிக்க. ஏ சுஸ்மிதாக்கா சொல்லுங்கக்கா. ஏக்கோ இது நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், ரகசியமா வச்சுக்கிறேனாக்கா. நீங்க என்ன நம்பி தைரியமா இன்னும் என்ன விஷயம் இருந்தாலும் சொல்லுங்க சரியா? சரி மக்கா, எனக்கு வந்த வேலை முடிஞ்சது, போறேன். அங்கதானே போறிய?
நீ அங்கதான் போறியோ?
அங்கதாங்க போறேன், வாங்க.
தம்பியோ கொஞ்சம் நில்லு தம்பியோ, என் அக்காவும் வரணும், சேர்ந்து போயிடலாம். ஏக்கா சீக்கிரம் வாக்கா.
ஏம்மா இப்போ வந்துட்டேன், நான் ஓடி வரேன்டாமா.
வண்டியில யாருங்க சீக்கிரம்.
டிரைவர் அண்ணே கொஞ்சம் நில்லுங்க அண்ணே.
ஏக்கா ஏன்?
அந்த அக்காவும் ஏத்திட்டு போலாம், அவையெல்லாம் அங்கதான் வர்றாவ. அக்கா வாங்கக்கா, வந்துருங்க வந்துருங்க. யார் இது? ஓ வரேன் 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 வரேன். நல்லதா போச்சு, பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணேன், பஸ்ஸே கிடைக்கல. எனக்கும் துணைக்கு ஆச்சு, எல்லாரும் கூடால இருக்கிறீங்க. வண்டி எடுங்கப்பா, போலாம் போலாம். ரைட்.
எப்ப நில்லுங்கப்பா, நானும் வந்துடுறேன். எப்பப்பா என்ன வெயில். ஏக்கா நீ எங்கக்கா போற? நான் ஒருத்தங்கள பார்க்க போறேங்க. நீங்க எங்கக்கா போறிய? நானும் ஒருத்தங்கள பார்க்க தாண்டி போறேன். ஏக்கா நீங்க எங்க போறிய?
நான் சரச பார்க்க போறேன்.
அட நானும் சரசு தான் பார்க்க போறேன்ப்பா.
இப்போ இங்க எல்லாருமே சரசு வீட்டுக்கு தான் வரீங்களா? சரி வாங்க.
ஏக்கா உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமாக்கா?
எனக்கு ஒரு விஷயமும் தெரியாது, சரசு வர சொன்னா அதான் போறேன்.
அக்கா என்னக்கா எல்லாரும் வந்திருக்கிறியே, வாங்க வாங்க.
புருஷன் ஆபத்துல இருக்கிறான் இப்படி நிக்கிறா. ஐயோ நான்லாம் வதந்திய பரப்பி விட்டுட்டேன். அத்தாடி இது என்னது? யாருக்கும் ஒன்னும் ஆகலையா? இவா புருஷனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுலாம் நான் சொல்லிவிட்டேன். நான் சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சா என்ன உப்பு கண்டம் போட்டுருவாள்களே. புருஷனுக்கு ஆபத்து நிலையிலும் கல்யாண பொண்ணாட்டெல்லாம் நிக்கிறா.
சரசு இந்த சாரியில சூப்பரா இருக்கிற.
Thanks அக்கா.
இன்னைக்கு கல்யாண நாள நல்லா என்ஜாய் பண்ற. இது இல்லாம எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்க.
அக்கா நான் கூப்பிடவே இல்லைக்கா, சொல்லாமலே ஏன் கல்யாண நாள தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்காங்க. எல்லாரும் வந்திருக்கிறீங்க. என்னோட வீட்டுக்காரங்க கேக் வாங்க போயிருக்காங்க. வாங்கிட்டு வந்த பிறகு எல்லாரும் கேக் வெட்டி சாப்பிட்டுட்டு நீங்க கிளம்புனா போதும்.